பிடித்த பத்துக்கு டெஃபினிஷன் என்னான்னு கேட்டா முக்தி கலப்பு உரைத்தல். முக்தியில போய் அப்படியே அந்த பகவானோடு சேர்ந்து விடுதல். முக்தி முக்தின்னு சொல்றமே, முக்தினா என்ன அர்த்தம்? முக்திங்கிற வார்த்தைக்கு விடுதலைன்னு அர்த்தம். மோக்ஷம்னாலும் அதுதான். பந்தி கிரகத்திலே இருந்து மோக்ஷம். எந்த பந்தி கிரகம்? ரெண்டு விதமான பந்தி கிரகத்தை சொல்லலாம். ஒன்று பிசிக்கலா இந்த ஆன்மா இதற்குள்ளே கட்டுப்பட்டு இருக்கிறது. ஆன்மா இந்த தேகத்துக்குள்ள கட்டுப்பட்டிருக்கு பிசிக்கலா. அப்போ இந்த ஆன்மா இதிலே இருந்து வெளியில் வர வேண்டும், இதிலே இருந்து முக்தி பெற வேண்டும். அது மாத்திரமில்லை, இந்த தேகத்துக்குள்ள கட்டுப்பட்டதுனால என்ன ஆச்சுன்னா இந்த தேகத்தோடு தொடர்பு இருக்கிற விஷயங்கள்லையும் போய் மாட்டி சிக்கி கட்டுப்பட்டது. லௌகீகத்துல போய் கட்டுப்பட்டதுங்கிறமே, லௌகீகம்ங்கிறது என்ன? Whatever that is related to physical matter. இந்த பிசிக்கல் மேட்டரோட இருக்கக்கூடிய விஷயங்கள் அதுல போய் கட்டுப்பட்டது. அப்போ இந்த கட்டுக்களிலே இருந்து ஆன்மா விடுதலையாக வேண்டும். இங்க இருக்கிற கட்டுக்கள்லேருந்து விடுதலையாக வேண்டும், இந்த உடலிலே இருந்து விடுதலையாக வேண்டும், இந்த கட்டுக்களிலிருந்து விடுதலையாக வேண்டும். இதுல எது மோர் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு கேட்டா கட்டுக்கள்ல இருந்து விடுதலையாகிறது தான் இம்பார்ட்டன்ட். இந்த தேகத்துக்குள்ளேயே கூட இருக்கலாம். பெரிய மகான்களை பார்த்தா தேகத்துக்குள்ளேயே தான் இருப்பார்கள், ஆனா இந்த கட்டுக்கள்ல இருந்து விடுதலையாகி இருப்பார்கள். அப்படிப்பட்டவர்களை தான் ஜீவன் முக்தர்கள்னு சொல்றோம். இங்க ஜீவியமாக இருக்கும் போதே முக்தி நிலைக்கு போனவர்கள். அந்த முக்தி நிலைக்கு போனவர்கள் எம்பெருமானோடு கலந்து போகிற தன்மை, அதுதான் முக்தி கலப்பு. எப்படி பாடுறார்? அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, நீ யாரு? என்னுடைய தந்தை தாய் நீதான். அம்மையே அப்பா ஒப்பிலா மணியே, அன்பினில் விளைந்த ஆர் அமுதே. அன்பினில் விளைந்த ஆர் அமுது. அமுதம் எங்க கிடைக்கும் அப்படின்னு கேட்டா அநேகமா எல்லாரும் என்ன சொல்லுவோம்? பாற்கடல்ல கிடைக்கும். இல்லை இல்லை, பாற்கடல்ல இருந்ததை அன்னைக்கே தன்வந்திரி தூக்கின்னு போயிட்டார் ஒரு கலசத்துல, அது எங்கேயோ கொண்டு போய் வைத்திருக்கிறார்கள். அந்த கலசத்தை கண்டுபிடிச்சோன்னா அமுதம் கிடைக்கும். அதெல்லாம் இல்லை, அந்த அமுதத்திலேருந்து கொஞ்சம் சிந்தி போச்சு. இந்த கலசத்தை தூக்கிண்டு தன்வந்திரிக்கிட்டேருந்து அந்த கலசத்தை வாங்கிண்டே மகாவிஷ்ணு வேகமாக எடுத்துன்னு போனார் தேவலோகத்துக்கு. அப்படி எடுத்துன்னு போகிறச்சே அதுலேருந்து கொஞ்சம் துளிகள் சிந்தி விட்டன. ஏன்னா வேகமாக எடுத்துன்னு போகிறச்சே கொஞ்சம் அப்படி தெறிக்குமா இல்லையா? அப்படி தெரிச்சு நாலு ஊரில் விழுந்தது. அந்த ஊரில் ஒரு ஊர் தான் பிரயாகராஜ். அங்கத்தான் இப்போது கும்பமேளா நடந்தது. அதனால அங்கே தெரிச்சுது. எப்படியா இருந்தாலும் ஏதோ ஒரு அமுதம். அந்த அமுதமா முக்கியம். அன்பினில் விளைந்த ஆரமுதே.
நீ யார் தெரியுமா? என்னுடைய அன்பு, உனக்கு நான் வைத்திருக்கிற அன்பிலேர்ந்து வந்த ஆரமுது. ஆதிசங்கரர் அம்பாள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பார். அம்மா ஒரு சந்தேகமா? என்னப்பா சந்தேகம்? அமுதம் சாப்பிட்டா என்னம்மா ஆகும்? அம்பாள் எப்படி பாப்பா, அம்மா அமுதம் சாப்பிட்டா மரணம் வராது, அப்படித்தானே? அமுதத்துக்கே என்ன பேரு? மூவா மருந்து சாவா மருந்து, அதுதானே பேரு. அமுதம் சாப்பிட்டா மரணம் வராது, அமுதம் சாப்பிட்டா மூப்பு வராது. அதுக்காகத்தான் தேவர்கள் அந்த பாடுபட்டார்கள். ஆமாம்ப்பா, மூப்பு வராது, மரணம் வராது. அம்மா இன்னொரு சந்தேகம் என்ன? இந்த தேவர்கள்லாம் அமுதம் சாப்பிட்டார்களே, பிரளய காலத்தில் அவர்கள் என்ன ஆனார்கள்? தேவர்கள்லாம் அமுதம் சாப்பிட்டார்களா இல்லையா? ஆமா. பிரளய காலத்துல தேவேந்திரன் என்ன ஆனா? தேவேந்திரனை விட்டுருவோம், எல்லாருக்கும் நாசத்தை தரக்கூடியவன் இருக்கானே யமன், எல்லாருக்கும் நாசத்தை தரக்கூடிய யமன் இருக்கானே, அந்த யமன் என்னமா ஆனா பிரளய காலத்துல? இந்த குபேரன் குபேரன் ஒருத்தன் எல்லாருக்கும் செல்வத்தை தரக்கூடியவன், அதனால தானே நாங்க போய் குபேரனுக்கு பூஜை பண்றோம். அந்த குபேரன் என்ன ஆனா பிரளய காலத்துல? நாசம் தரக்கூடியவன் கீனாசோ அவன் நாசமாகி போனான். தனதன் நிதனன் ஆனான். தனத்தை தரக்கூடிய குபேரனும் இறந்து போனான். அப்படின்னா அம்மா அமுதம் சாப்பிட்டா மரணமே வராதுன்னு சொன்னார்களே, அமுதம் சாப்பிட்டா மரணம் வரும். எப்போ? பிரளய காலத்துல அமுதம் சாப்பிட்டவர்களும் இல்லாமல் தானே போகிறார்கள். சரிம்மா, இன்னொரு சந்தேகம். இதுக்கப்புறம் இன்னொரு சந்தேகமா? இல்லைம்மா, அமுதம் சாப்பிட்டவர்கள்லாம் ஊழி பிரளய காலத்துல இல்லாமல் போனார்கள். இந்த விஷத்தை சாப்பிட்டுட்டு ஒருத்தர் ஊழி பிரளய காலத்துலேயும் ஆட்டமா ஆடுறாரே, அது எப்படி? அது எப்படி சாத்தியம்? அவர் ஆடுறது மாத்திரமில்லை, அவருக்கு பக்கத்துல நீயும் வேற நின்று அவரோட ஆடுறியே, உன்னுடைய பதியோடு சேர்ந்து நீ ஆடுகிறாயே, பதி விஹரசே. அப்படின்னா என்ன? அந்த அமுதம் இல்லை, இந்த தேகத்தை அப்படியே வைத்திருக்க வேண்டும் என்கிற அமுதம். இந்த தேகத்தில் எந்த சுருக்கமும் வந்துவிடக்கூடாது. Some kind of an elixir, rejuvenating elixir, age defying formula அப்படின்னெல்லாம் சொல்கிறோமே, அந்த ஃபார்முலா, அந்த எலிக்சர், அதனாலெல்லாம் என்னம்மா பிரயோஜனம்? அப்போ எந்த அமுதம் வேண்டும்?
பகவான்கிற அந்த அமுதம் இருந்தாச்சுன்னா அந்த பகவானோடு கலந்தாகிவிட்டால், நிரந்தரமாக இருக்கிற பகவானோடு கலந்தால் நிரந்தரமாக இருக்கலாம். அப்ப எனக்கு என்னம்மா வேணும்? அந்த அமுதம் வேண்டும். அன்பினில் விளைந்த ஆரமுதே. நீங்க பாற்கடல் அமுதத்தை எடுக்கிறதுக்கு படாத பாடுபடணும் இல்லையா? பாற்கடல் முதல்ல எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். அப்புறம் போய் அதை கடையணும். லேஸில் கடைய முடியாது. அதுக்கு ஒரு மந்திரமலையை நிறுத்தி வாசுகி பாம்பை இழுத்து, சரி அப்படியே கடைய முடிஞ்சா, இந்த கதையில் நிறைய சூட்சுமங்கள் இருக்குது. தேவர்களும் அசுரர்களும் கடைந்தார்கள் அப்படின்னு கதையை ஆரம்பிக்கிறோம். இந்த கதையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் முன்கதைக்குள்ளே கொஞ்சம் போகலாமா? ஏன் அசுரர்களை கூட்டு சேர்த்து கொண்டார்கள் தேவர்கள்? பார்க்கடல்லேருந்து அமுதம் வேணும், அவ்வளவுதானே. அதுக்கப்புறம் நான் தேவர்கள் அசுரர்களுக்கு தரமாட்டோங்கிறதுக்கு தானே பல பிரச்சனையெல்லாம் வருது. அதுக்கப்புறம் அவர்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு மோகினி அவதாரம் எடுத்து திருமால் போனார். அதுக்கப்புறம் ராகு கேது ஏமாத்தினார்கள், கிள்ளி போட்டார். அதனால் ஒரு பாம்பு இந்த பக்கம் பாதி பாம்பு, அந்த பக்கம் பாதி பாம்பு, எத்தனை கதைகள் இருக்குது. இப்போ பேசிக்கலி ஒரு கேள்வியை கேட்கலாமா? If you did not want the asuras to have the amrit, அவர்களை ஏன் உள்ள விட்டீர்கள்? நீங்கள் மாத்திரம் ஜேர்ன் பண்ணியிருக்க வேண்டியதானே. வேற ஒன்றுமே காரணம் இல்லை. ஃபிசிக்கல் மைட் அவர்கள்ட்ட தான் இருக்குது. கடையறதுக்கு முடியாது. பிரகஸ்பதி சொல்கிறார் அதை முதல்லயே, இந்த கதையிலேயே வர விஷயந்தான் அது. பிரகஸ்பதி முதல்லயே சொல்கிறார், உங்களால் கடைய முடியாது, அதை கடையறதுக்கான வலிமை பலம் அசுரர்கள்ட்ட இருக்கு, அதனால் அவர்களையும் சேர்த்து கொண்டு அவர்கள் பலத்தை பயன்படுத்தி கடையுங்கள். சரி, தேவர்கள் எந்த பக்கம் நின்னார்கள், அசுரர்கள் எந்த பக்கம் நின்னார்கள்? யாரு? ஏன்? அப்போ தெரியும் இல்லையா? அப்போ பாம்பு வாயிலேந்து விஷம் வந்தா அதை அசுரர்கள் வாங்கிக்கிட்டோம், நாங்கள் வால் பக்கம் நிற்கிறோம் அப்படின்னு பிளான்லாம் பண்ணி தானே கடைய ஆரம்பித்தார்கள். அப்போ பாற்கடல் அமுதத்தை பெறுவதற்கு எவ்வளவு பிளான் பண்ண வேண்டியிருக்கு, எவ்வளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. ஆனால் எனக்கு இந்த அமுதம் கிடைக்கிறதுக்கு ரொம்ப பிளானிங்லாம் பண்ண வேண்டாம், ரொம்ப கஷ்டம்லாம் பட வேண்டாம். நான் பண்ண வேண்டியது என்ன? ஒன்றே ஒன்று, பகவான்கிட்ட பரிபூர்ணமான பக்தியோடு இருந்தால் அன்பினில் விளையும் ஆரமுதே. முதல்ல பாற்கடலே எங்கே இருக்கு? பாற்கடல் எங்கே இருக்கு?
எங்கே போய் தேடுறது பாற்கடலை? ரொம்ப அழகாக ஒருத்தர் சொன்னார், please give me God's address, please give me God's address, I want to see him. போய் பார்த்துக்கொள், அட்ரஸ் சொல்லுங்களேன், நான் ஜிபிஎஸ் போட்டு போய் பார்த்துக்கிறேன். லொக்கேஷன் கூட நீங்கள் சொல்ல வேண்டாம், அட்ரஸ் மாத்திரம் சொன்னால் போகிறோம். அட்ரஸ் சொன்னார், ரொம்ப அழகாக அட்ரஸ் சொன்னார். விறகில் தீயினன் பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான் மாமணிச்சோதியன். விறகினில் தீயினன், விறகுல நெருப்பு மாதிரி. புரியலையே, விறகே எங்களுக்கு மறந்து போச்சு, விறகில் தீயினன்னா நாங்கள் என்ன பண்ணுவோம்? பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியன். இது கொஞ்சம் புரிஞ்ச மாதிரி இருக்கு. பாலில் படு நெய் போல். அதுக்கு அடுத்தது சொன்னார், பாலில் படு நெய் போல் மறைய நின்றுளான் மாமணி சோதியன். எப்படி பார்க்கணும் தெரியுமா? உறவுக்கோல் நட்டு உணர்வு கயிற்றால் முருக கடைய வாங்கி முன் நிற்குமே. நீங்க என்ன பண்ணணும், இங்கத்துக்கும் அங்கத்துக்கும் ஒரு உறவுக்கோல். அந்த உறவுக்கோல் தான் நாம் சொல்கிறோமே மந்திர மலை நின்றது அப்படின்னு. அந்த மத்து உறவுக்கோல் நட்டு உணர்வு கயிற்றால் முருக கடைய வாங்கி இழுத்து கடைஞ்சா அது முன்னால வந்து தன்னால நிற்கும். இப்போ பால்லேருந்து நெய்யை எடுக்கிறதுக்கு என்ன வழி? பாலில் படு நெய் போல். பாலில் முதல்ல தெரியாது நெய் இருக்கிறதே, கண்ணுக்கு தெரியாது. பாலை வாங்குறச்சே கண்ணுக்கு நெய் உள்ளே இருக்குன்னு தெரியாது, ஆனால் அதுக்குள்ளே தான் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பாலில் நெய் இருக்குன்னு தெரிஞ்சுதுன்னா அந்த பாலை வாங்கவே மாட்டோம் இல்லையா? கொஞ்சம் திரிஞ்சு போனா மாதிரி இருக்குது, இந்த பால் சரியில்லை, இதை காய்ச்சினா சரியாக வராது, அந்த ஸ்பிளிட்டு தெரியக்கூடாது. பாலை வாங்கி அதுக்கப்புறம் காய்ச்சி அதுக்கப்புறம் உரை ஊற்றி அதுலேருந்து தயிரோ மோரோ வந்தால் அதை கடைஞ்சா அதுலேருந்து தான் வெண்ணெய் நெய் கிடைக்கிறது. இதை அந்த காலத்தில் மத்து வச்சு கடைஞ்சார்கள். இப்போ மத்துங்கிறது மறந்து போச்சு. அதுக்கப்புறம் ஒரு காலம் வந்தது, வீட்டில் குழந்தைகள் இருந்தால் ஒரு பாட்டிலில் போட்டு கையில் கொடுத்துருவார்கள், அது பாட்டுக்கு இப்படி பண்ணிகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் வந்தாச்சு, விதவிதமாக கேட்ஜெட்ஸ் வந்தாச்சு இல்லையா? டிஃப்ரெண்ட்டாக அதுலேயே மிக்சி லெவல்லாம் தாண்டி அது எப்படி ஒரு நாள் ராத்திரியில் வேணும் தயிர்னா எப்படி, ரெண்டு நாளில் வேணும்னா எப்படின்னு டிஃப்ரெண்ட் லெவல்ஸில் கேட்ஜெட்ஸ் வந்தாச்சு. நீங்கள் மத்தில் கடைஞ்சதில் ஆரம்பித்து இன்றைக்கி இருக்கிற கேட்ஜெட் வரைக்கும் போய் பார்த்தா இதுக்கு கீழே இருக்கிற ஒரே ஒரு காமன் ஃபேக்டர் என்னன்னா இல்லை தயிர்லேருந்து நெய்யை எடுக்கணும், இல்லை பால்லேருந்து நெய்யை எடுக்கணும்னா ஏதோ ஒரு விதமான அஜிடேஷன் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அதை மத்தில் அஜிடேட் பண்ணாலும் சரி, பாட்டில் வச்சு அஜிடேட் பண்ணாலும் சரி, இல்லை சேர்னர் போட்டு அஜிடேட் பண்ணாலும் சரி, ஏதோ ஒரு அஜிடேஷன் இருக்கணும். அப்போ உள்ளுக்குள்ளே அந்த சிந்தனை, இறைவனை பற்றிய சிந்தனை சுழன்று கொண்டே இருந்தால் அதுக்குள்ளேர்ந்து பாலில் படுநெய் போல் உறவுக்கோல் நட்டு உணர்வு கயிற்றால் முருக வாங்கி கடைய அது வந்து நிற்கும். அந்த மாதிரி வந்து நிற்கிற அமுதம்தான் அன்பினில் விளைந்த ஆரமுதே. அது அன்பிலிருந்து வரக்கூடிய அமுதமே தவிர வேற எந்த இடத்துலேருந்தும் அந்த அமுதத்தை கொண்டு வர முடியாது. மாணிக்கவாசகரே இன்னொரு இடத்துல கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் நேசன் அப்படின்னு பாடுவார். விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம். உட்கார்ந்துட்டு இருக்கார் சிவபெருமான். ஒரு காலை தொங்க போட்டுன்னு உட்காந்துட்டு இருக்கார். சாதாரணமாக அந்த வீராசனம் அப்படிங்கிறதுல பார்த்தா ஒரு கால் தொங்கின்னு இருக்கும், ஒரு காலை மடிச்சு வச்சுன்னு உட்காந்துட்டு இருக்கார். தேவர்கள்லாம் வந்தார்கள் பார்க்கறதுக்கு. ஓ ஓடி வந்து அவருடைய அந்த பாதத்தில் விழணுங்கிறதுக்காக ஓடி வந்தார்கள். வந்து அப்படி காலில் விழுந்த உடனே விண்ணோர்கள் ஏத்துதற்கு, விண்ணோர்கள் வந்து வணங்குவதற்கு அப்படி வந்த உடனே டக்குன்னு காலை இழுத்துண்டாராம். விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம். ஏன் கூசுகிறது நினைச்சு பார்த்தாராம். இந்த தேவர்கள்லாம் வந்து நமஸ்காரம் பண்ணுகிறார்களே, இவர்கள்லாம் அந்த அமுதம் வேண்டும், பாற்கடல் அமுதம் ஏன் அப்படியே இருக்கலாம், அதே உருவத்தோட அதே தனம் தானியத்தோட இருக்கலாம்ங்கிறதுக்காக அந்த பாற்கடல் வேண்டும்னு, பாற்கடல் அமுதம் வேண்டும்னு என்ன பாடுபட்டு எவ்வளவெல்லாம் சண்டை போட்டார்கள். அப்படியே இருக்கணும், அந்த ஸ்வரூபம் அப்படியே இருக்கணுங்கிறது தானே அவர்களோட ஆசை. ஆனா இந்த மனிதர்கள் எனக்கு அந்த ஸ்வரூபம் வேண்டாம், நான் உன்னோட சேர்ந்துடணும், எனக்கு முக்தியை கொடு, உன்னோடு சேர்ந்து விட வேண்டும்னு கேட்கிறார்களே, இந்த மனிதர்கள் வணங்குவது பெருசா, தன்னுடைய ஸ்வரூபம் அப்படியே இருக்கணும்னு ஆசைப்படுகிற தேவர்கள் வணங்குவது பெருசா? தேவர்கள் தாங்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள். ஆனால் இந்த மனிதர்கள் தாங்களாக இருக்கணும்னு நினைக்கல, பகவானோடு கலந்து விட வேண்டும்னு நினைக்கிறார்களே, இவர்கள் வந்து வணங்க வேண்டும், தேவர்கள் வணங்க வேண்டாம். அதனால தான் விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும் நேசன். அவர்கள் வணங்குவதற்கு அந்த பாதத்துக்கு அவ்வளவா அதுல பிடித்தம் இல்லை, டக்குன்னு காலை இழுத்துக்கிறார். ஆனா இங்க தானே கொண்டு வந்து அந்த காலை வைக்கிறாரே. தேவர்களுடைய காலே தரையில பாவாது இல்லையா?
தரையில பாவுமா? தேவர்களுடைய கால் தரையை தொடுமா? தேவர்களா மனிதர்களான்னு கண்டுபிடிக்கணும்னா காலை பார்க்கணும் அப்படிம்பார்களா இல்லையா? தேவாதி தேவனா இருக்கிற பகவான் மண்ணுல நடந்து வந்து கல்லுல நடந்து வந்து இதே மாணிக்க வாசகருக்காக மதுரை மாநகரத்து வீதியில கையில கூடைய வச்சுண்டு மண்வெட்டியை வச்சுண்டு கூலிக்காரனா வந்தாரே. அப்ப எங்களை காப்பாற்ற வேண்டும்ங்கிறதுக்காக நீ எவ்வளவு இறங்கி வர. அன்பினில் விளைந்த ஆர் அமுதே, அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனின் தனக்கு. நான் யார் தெரியுமா? புழுத்தலைக்காரன். புழுத்து போச்சும்போம் இல்லையா? ஏதாவது ஒன்று கெட்டு போச்சுன்னா புழுத்து போச்சு. இது புழுத்தெல்லாம் போல தலை மொத்தமே புழுதான். இது ஏதோ சரியா இருந்து புழுத்து போச்சுன்னா பரவாயில்ல, புழுத்தலை புலையனேன். என்னோட தலை முழுக்க என்ன இருக்குன்னா வெறும் புழுதான் இருக்கு. புழுத்தலை புலையனேன். நான் என்ன பண்றேன்? பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்குகிறேன். இந்த டைம் மேனேஜ்மெண்ட் எப்படின்னு கற்றுக் கொடுக்கறதுக்கு சில சமயத்தில் சில பேர் கிளாஸ்லாம் நடத்துவார்கள். பர்சனாலிட்டி மேனேஜ்மெண்ட், டைம் மேனேஜ்மெண்ட், இதுக்கெல்லாம் இந்த ட்ரைனிங் செஷன்லாம் நடக்கும். யூஸ்வலாக டைம் மேனேஜ்மெண்ட் ட்ரைனிங் செஷனில் ஒரு டெக்னிக் சொல்லுவார்கள். நைட்டு அவரவர்கள் உறங்கப் போவதற்கு முன்னால் ஒரு பேப்பரையும் பேனாவையும் வச்சுட்டு, இதை ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்டுக்கும் அப்ளை பண்ணலாம். ஒரு பேப்பரையும் பேனாவையும் எடுத்து வச்சுட்டு இன்னைக்கு கார்த்தால எழுந்ததுலேருந்து என்னென்ன பண்ணினேன் அப்படின்னு எழுதுறது. ஆறு மணிக்கு எழுந்தா six to six twenty, six twenty to six thirty, six thirty to seven thirty என்னென்ன பண்ணினேன் அப்படின்னு எழுதிண்டே வந்தால் at the end of the day அதை எழுதிட்டு பார்த்தோம்னா எங்கெல்லாம் வேண்டாதைக்கு நேரம் போயிருக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். அது பளிச்சுன்னு அடிக்கும் அப்படியே. சில சமயத்தில் பார்த்தா ஒன்றுமே இருக்காது. ஒரு ரெண்டு மணி நேரம் என்ன பண்ணினோம், ஒன்றுமே பண்ணலையே, எப்படி போச்சு இந்த நேரம்? நேரம் போச்சு, பொழுது சுருங்கி போச்சு. சொல்கிறோமா இல்லையா? பொழுதே போறல, நேரமே போறல. எல்லாருக்கும் அதே இருபத்தி நாலு மணி நேரம்தான். எல்லாருக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் தானே. யாருக்காவது எக்ஸ்ட்ரா இல்லை குறைச்சல் அந்த மாதிரி இருக்கா? ஒரு common factor which links every one across, எந்த நாட்டில் பிறந்திருந்தாலும், எந்த சோஷியோ ஈக்கனாமிக் ஸ்ட்ராட்டத்தில் பிறந்திருந்தாலும், பெரிய மனுஷர் வீட்டு குழந்தையா, சின்ன மனுஷர் வீட்டு குழந்தையா, கிராமமா, ரூரலா, அர்பனா, செமி அர்பனா, பணக்கார வீடா, low middle class, middle middle class, higher middle class, whatever it is, எல்லாருக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஒரு காமன் ஃபேக்டர். இந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை முறையாக பயன்படுத்துபவர்கள் சாதனையாளர்கள், மற்றவர்கள் சோதனையாளர்கள். பொழுதினை சுருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் போறல அப்படிங்கிறமே, எங்க போச்சு இந்த நேரம்னு கேட்டா பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும். நான் என்ன பண்றேன்னு தெரியுமா? ஏன் தெரியுமா எனக்கு நேரம் சுருங்கி போச்சு? பொய்யா இருக்கிற விஷயங்கள்லையே நேரத்தை செலவழித்து உண்மைக்கு நேரம் இல்லாமல் போச்சு. அப்பா சத்தியம் நீ ஒன்று தான் சத்தியம், ஆனால் நான் பொய்மையிலேயே என்னுடைய நேரத்தை செலவழிக்கிறேன். லௌகீகத்தில் செலவழிப்பதெல்லாம் பொய்மை தானே. இதில் ஏதாவது நிரந்தரமா? நாம் செலவழிக்கிற எந்த விஷயமாவது நிரந்தரமா? பகவானை தவிர எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னா எதுக்கோ செலவு பண்ணுறோமே அந்த டைமெல்லாம் என்ன? இதில் ஏதாவது ஒன்று இருக்க போகிறது, என்றைக்கும் இருக்க போகிறதா? வள்ளுவர் ரொம்ப அழகாக சொல்லிட்டு போயிட்டார். இந்த உலகத்துக்கே என்ன பெருமைன்னு கேட்டால், நேத்தைக்கு இருந்தது இன்னைக்கு இல்லை, இல்லை நேத்தைக்கு இருந்தவர் இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறது தான் உலகத்திற்கு பெருமை. நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை. இன்னொருத்தர் சொன்னார், ஒருத்தர் இறந்து போனார், அவரை சுற்றி நின்று அவருடைய சொந்தக்காரர்கள் அழுதார்கள். இவர் இங்கேருந்து பார்த்துட்டு சொன்னார், பாஸ்ட்டை வச்சு சுற்றி ஃப்யூச்சரெல்லாம் அழுதுன்னு இருக்குன்னார். அது பாஸ்ட்டு. செத்த பிணத்தை சுற்றி அழும் ஷாம்பிணங்கள், இதெல்லாம் என்னைக்கோ ஒரு நாள் ஃப்யூச்சர் தானேனா. இந்த தேகம் எதற்கு பெருமானம்? இந்த தேகத்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தானே நேரமெல்லாம் போகிறது. நம்ம நேரமெல்லாம் எங்கே போகிறது? நம்முடைய எனர்ஜி, எஃபர்ட் எல்லாம் எங்கே போகிறது? பத்து வருஷத்துக்கு முன்னால் வாங்கின சேர் சரியாவே இல்லை, புதுசாக வாங்கணும் அப்படின்னு அதை தேடி கண்டுபிடிச்சி அது எங்கே இருக்குது, மாடர்னாக எங்கே இருக்குது, மாடர்னாக இருக்குதுன்னு நினச்சி இன்றைக்கி வாங்கி கொண்டு வந்து போட்ட உடனேயே நாளைக்கு இதை விட இன்னும் புதுசாக, இல்லை இதை விட இன்னும் பளபளப்பாக, இதை விட கொஞ்சம் வசதியாக இன்னொன்று, அடடா அவசரப்பட்டு வாங்கிட்டோமோ. எல்லா விஷயத்துலையும் அப்படி தானே இருக்குது.
பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலையனேன். புழுத்தலையனேன்னு சொல்லி நிறுத்தலை, புழுத்தலை புலையனேன் தனக்கு. நான் எப்படின்னா புழுத்து போன ராட் அப்படின்னு சொல்றமா இல்லையா, அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்த தேகத்தில் பிறவி எடுத்து இந்த தேகத்தை பற்றியே நினைத்து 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 நினைத்து. இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த தேகத்தை நினைக்க வேண்டாம்னு அர்த்தம் இல்லை. நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்னா, இந்த தேகம் பொய்யானது. ஒரு பக்கத்துல பொய்யானதுன்னு ஏன் சொன்னார்கள்? This is not going to be permanent, அதனால இது பொய்யானது, அவ்வளவுதான். சரி, அதுக்காக தேகம் எடுக்கக்கூடிய மனித வாழ்க்கை, அந்த வாழ்க்கையை சரியா வாழாம விட்டா வித்தியாசம் இருக்கு. இது பொய்யான வாழ்க்கை, இந்த தேகம் பொய்யானது அப்படிங்கிறதுக்காக இதை அப்யூஸ் பண்ணினா இன்னும் மோசமாகத்தான் ஆகுமே தவிர இதிலேருந்து விடுபட முடியாது. இதை அப்யூஸ் பண்ணாம இதை முயற் முறையாக பயன்படுத்தினால் இதிலே இருந்தே தப்பிக்கலாம். டெஸ்டினேஷனை அடையறதுக்கு இந்த பொய்மைதான் வழி செய்யும். ஆனால் இந்த பொய்மையில் என்னுடைய நேரத்தை அவகாசத்தை செலவிடாமல், இதை நான் பெரிதாக நினைக்காமல் இதிலேருந்து அதுக்கு போறதுக்கான வழி அதுதான் பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்காமல் சத்தியத்தை நினைத்து பொழுதினை பெருக்குதல். பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு நீ என்ன பண்ண தெரியுமா? செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே. நான் பொய்யா இருக்கேன், ஆனா இந்த பொய்க்கு உண்மையை கொண்டு வந்து கொடுத்தாயே, செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன். ரொம்ப அழகான வரி அது. இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன். இந்த பிறவியில உன்னை பிடிச்சிட்டேன், இந்த பிறவியிலேயே உன்னை பிடிச்சிட்டேன். இப்பத்தானே இந்த பிறவியே பொய்ன்னு சொன்னீர்கள், அதுக்கப்புறம் இந்த பிறவியிலேயே பிடிச்சிட்டேன்னா அதுதான் வித்தியாசம். இந்த பிறவி மோசமானது இல்லை, இந்த பிறவியில் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்யாமல் விட்டால் இந்த பிறவி மோசமானதாக மாறும். இந்த பிறவி இந்த உடம்பை வச்சுத்தான் பகவான்கிட்ட போகணும். அதனால தான் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. அவரே என்ன சொன்னார் மாணிக்க வாசகரே? எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். சரி, இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்து இளைத்தேன். அதுக்கப்புறம் இந்த பிறப்பில் வீடு உற்றேன். ஏன் இந்த பிறப்பில்? அங்கெல்லாம் எனக்கு தெரியாது, நாயாகவோ புலியாகவோ சிங்கமாகவோ இருந்தால் எனக்கு அந்த டிஸ்கிரிமினேஷனே தெரியாது. ஆனால் இந்த மனித பிறவி, எனக்கு கிடைத்த இந்த மனித பிறவி, அரிதாக கிடைத்த இந்த மனித பிறவியில்தான் தெய்வத்தை சிந்திக்கிற வல்லமை எனக்கு இருக்கிறது. தெய்வத்தை சிந்திப்பதற்காக எனக்கு கிடைத்திருக்கிற இந்த பிறவியில நான் என்ன பண்றேன்? தெய்வத்தை சிந்திக்காமல் வேறு எதையோ சிந்தித்து பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்குகிறேன். ஒரு பழமொழி உண்டு, படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். என்ன அர்த்தம்? பெருமாள் கோயில் எங்கேயோ கட்டி வச்சிருக்கு, கடப்பாறையை கொண்டு போய் அதை இடிக்கிறது அப்படின்னு அர்த்தம். பெருமாள் கோயில் எங்க இருக்கு? பெருமாள் கோயில் இதுதான். திருமூலர் பாடினாரா இல்லையா? நடமாடும் கோயில் இது, நடமாடுகிற கோயில் இதுதான் கோயில். ராமாயணத்தை படிச்சுட்டு இதை அப்யூஸ் பண்ணினா பெருமாள் கோயிலை இடிப்பதற்கு சமானம். அப்ப இதை அப்யூஸ் பண்றது இல்லை, இதை அப்யூஸ் பண்றதுனா இந்த தேகம் கிடைத்தது பயணத்தை செய்வதற்கு, டெஸ்டினேஷனை நோக்கி போறதுக்கான பயணம் இந்த தேகம் இருந்தா தான். நாம் என்ன பண்றோம்? போறதுக்கான பஸ்ஸில் ஏறி உக்காந்து பஸ்ஸையே உடைச்சா போக முடியுமா? அதுதான் இதில் ஏறி உக்காந்துருக்க ஆன்மா, இதுக்குள்ளே ஏறி உக்காந்துருக்குன்னா இதை பயன்படுத்தி தன்னுடைய இடத்தை போய் சேரப்போகிறது. இதை பயன்படுத்தி போகணும், இதுதான் போக வேண்டிய வெஹிக்கிள். இந்த வெஹிக்கிளையே போட்டு உடைச்சா நான் ஏறி உட்கார்ந்து விட்டேன், இதனால் என்ன பயன், இந்த தேகத்தால் என்ன பயன், இந்த தேகம் தேவையில்லாதது அப்படின்னு கியர் பாக்ஸை போட்டு உடைச்சா வண்டி போகுமா? அப்போ இதை முறையாக பயன்படுத்தி, இதை எதற்கு முறையாக பயன்படுத்த வேண்டும்? இந்த சிந்தனை ஆற்றலும் எண்ணி பார்க்கிற ஒரு தன்மையும், நேத்தைக்கு பார்த்தோமே பேதித்து நம்மை வளர்த்தெடுக்கக்கூடிய அந்த தன்மையும் எதுக்கு? இதெல்லாம் இதை வைத்து கொண்டு நான் தெய்வத்தை உணர வேண்டும். எதை பொய் எதை உண்மைன்னு உணர்ந்தா, எது பொய் எது உண்மைங்கிற அந்த வித்தியாசத்தை தெரிந்து கொண்டால் பொய்யை விட்டுவிட்டு உண்மையை நாடலாம். ஆனால் வித்தியாசத்தை புரிந்து கொள்ளுகிற பிறவியை பெற்ற பின்னாலும் நான் என்ன பண்றேன்? உண்மையை விட்டுவிட்டு பொய்யை நாடுகிறேனே. அப்படி இருக்கிற என்னையும் தடுத்தாட்கொண்டு செம்மையேயாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன். எனக்கு அடுத்த பிறவி என்னன்னு தெரியாது. ஒருவேளை பிறவி இருக்குமா பிறவி இருக்காதா தெரியாது. பிறவி இல்லாமல் இருந்தால் சரி, ஆனா பிறவி இருந்தா ஹூஸ் டு டிசைட்? அங்கே என்ன வச்சிருக்கோன்னு தெரியாதே, சஞ்சிதம் என்ன இருக்குன்னு யாருக்கு தெரியும்? இல்லை இப்போ அறிந்தும் அறியாமலும் செய்யக்கூடியது என்னன்னு எப்படி தெரியும்?
நம்முடைய சாஸ்திரங்கள் மனித பிறவிக்கு அப்புறம் சூப்பர் ஹியூமன் தான் அடுத்த பர்த்னு சொல்லவே இல்லை. அங்கே ப்ராக்ரெஷன் எவல்யூஷனில் இல்லை. நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்கள் நல்ல பிறவி எடுப்பார்கள். பகவத்கீதை ரொம்ப அழகாக சொல்லும், நல்ல விஷயங்களை செய்தால், புண்ணிய கர்மாக்களை செய்தால் உயர்ந்த லோகத்திற்கு போவார்கள், உயர்ந்த பிறவி எடுப்பார்கள். தீமைகளை செய்தால் நரகலோகத்திற்கு போவார்கள். சரி, அதுக்கப்புறம் அங்கேயே நிரந்தரமாக இருக்க மாட்டார்கள். இங்கே பண்ணின அந்த புண்ணியத்தினுடைய விளைவாக மேல் உலகத்திற்கு போவார்கள், நல்ல லோகத்திற்கு போவார்கள். கிரெடிட் முடிஞ்சு போயிடுமா இல்லையா? அதை அனுபவிக்க அனுபவிக்க அப்போ பொத்துன்னு கீழே விழுவார்கள். அது முடிஞ்ச உடனே பொத்துன்னு கீழே விழுவார்கள். அப்போ திருப்பியும் இந்த சைக்கிள் கண்டினியூ ஆகும். அப்போ நான் நான் அடுத்த பிறவி என்ன அடைவேன்னு தெரியாது. அது மனித பிறவியாக இருக்குமா, இல்லை அதை விட மோசமாக ஏதாவது புழு அந்த மாதிரி இருக்குமா தெரியாது. பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்புண்டேல் உன்னை மறவாமை வேண்டும். புழுவாய் பிறக்கினும் புண்ணியா உன் நினைப்பு என் மனத்தே வழுவாதிருக்க வரம்தா. அப்ப தெரியாது நான் என்னவா பிறப்பேன்னு தெரியாது. ஆனா இப்பவே நான் உன்னை பிடிச்சு வச்சுட்டேன். ஏன்னா உன்னை பிடிச்சு இங்க வச்சுட்டேன்னு சொன்னா நீ உள்ளுக்குள்ளே இருந்து என்னை சரியான வழியில் நடத்துவாய். இம்மையே உன்னை சிக்கென பிடித்தேன்.